ஓம் சக்தி, ஓம் சக்தி. அம்மாடி துவாபராயுகந்தனில் அடி பாஞ்சால யுகத்தில் எம்மாடி துள்ளியே வந்துதித்தாய். எம்மாடி துணையாகவில்லை அந்தி அந்த பார்த்திப மன்னனை தாயணி துரிதமாய் மனம் முடித்தாய். துர்க்குண பாவியா மகம் கொண்ட துரியனை துடை கிழிக மாள வைத்தாய். துடுக்காக கீசகர் மனைகளை சென்றுமே எம்மணி திரௌபதம் மாள வைத்தாய். எம்மாடி துள்ளிய சிங்கமே இந்த மீனாட்சி பேட்டையிலே துள்ளிய சிங்கமேல் அக்கினி மிதித்திடும் நாங்கள் துதிக்கும் உமை பாஞ்சாலியே. எம்மான வர்ணித்து தாயே அழைக்க வந்தேன், அழைக்க வந்தேன். ஒரு வாசலிலே அம்மா பாட வந்தேன், அழைக்க வந்தேன். உமையவழியே எம்மா அவனை கூப்பிட்டு அம்மா அழைக்க வந்தேன், அழைக்க வந்தேன். அடி கோவிலிலே எந்தாய பாட வந்தேன், அழைக்க வந்தேன். உமையவழியே உனக்கு நாகம் பாடம் எடுக்க என் நாயகியை தாளாட்ட உனக்கு அஞ்சு தலை எம்மனைக்கு நாகமடிய நாகமடிய அடி கொஞ்சி விலை கொஞ்சி விளையாடுவதடியே நாகமடிய உமையவழியவழி. எம்மா பத்து தலை நாகமடி படம் எடுத்து ஆடுதடி.
பத்து தலை நாகமடி, பத்து தலை நாகமடி, படமெடுத்து ஆடுதடி.
இந்த அம்மா பொட்டிலே நாகமாகத்தான் இருந்து காட்சி கொடுக்கின்றாளே. காவலுக்கு யாரெல்லாம் வந்திருக்கா? அடி ஆதிபரா ஆதிபரா சக்தி உடலா சக்தி உடலா இவ அருள் கொடுக்க எம்மா இவ வந்த ஹவாளா தாயதாயே உமையவழி. அங்காள தேவி உடலா, அங்காள தேவி உடலா ஆடி வர திரௌபதையோ.
எம்மா வெக்காளி வெக்காளி அம்மா உடல அம்மா உடல அவ விளையாடி விளையாடி வந்தவளா
அம்மானுடைய ஆயே வெங்காளி காளி அம்மானுடைய அம்மானுடைய ஏடி தயாரே வந்தாளா
அம்மா உடல தாயே தாயே. அவ தில்லை வன காளி உடல தில்லை வன காளி உடல துள்ளி விளையாடி வரா.
ஓடியா தில்லை வாழ காளியுடைய தில்லை வாழ காளியுடைய துள்ளி விளையாடி வரா
எம்மா வக்கிர வக்கிர காளியோடு காளியோடு அவ வந்து விளையாடினாளா
காளியோடு தாயே காளியோடு காளியோடு விளையாடி ஆடுறா.
காளியோடு தாயதாயி. எம்மா அன்னை மக மாறியோடி அருளாட வந்தவளா.
அன்னை மக மாறியோடு அன்னை மக மாறியோடு அருளாடி வந்தவரா.
அந்த முத்தால அவத்தரும் உனக்கு முன்னோடு காவலடி.
முத்தாரா முத்தாரோ ஐயா முத்தாரா முத்தாரோ உங்க முன்னோடு காவலடி.
எம்மாடி பச்சை கிளி பச்சை கிளி கையில் ஏந்தி கையில் ஏந்தி பாஞ்சாலி பாஞ்சாலி காட்சி தர
ஐயா பச்சைக்கிளியே பச்சைக்கிளி கையில் ஏந்தி கையில் ஏந்தி பாதாளி தாயாரே காட்சியினாரே.
உமையவாளியே தாயதாயே. இந்த அம்மா எழுந்து விளையாடுறாளே. அம்மா உன்னுடைய பிள்ளைகள் 7 பிள்ளைகள் யாரு?
யாரு?
அந்த கன்னிமார்கள்.
ஏழு கன்னிமார்கள்.
அம்மா கூப்பிட அம்மா தாயே கன்னிகளைய கன்னிகளைய அடி கோலையாளை அம்மா அடி பாஞ்சாலிய
கூப்பிடமா தாயே உனக்கு
கன்னிகளைய ஓட ஓட அம்மா
தாயே பங்காளியே
அடி அழைத்திடம்மா அழைத்திடம்மா கன்னிகளைய கன்னிகளைய ஆத்தாலே ஆத்தாலே பாஞ்சாலிய உமையவாளிய தாயதாயே.
ஆதாயே ஆதாயே பங்காளியே.
அந்த கன்னிமகள் எத்தனை பேரு? இவ அக்காலும் தங்கையுமா? இன்னைக்கு அக்காலும் தங்கையுமா? ஆடி 5 2 7 கன்னி இவ ஒத்து ஒரு முகமா உன் ஊஞ்சலிலே ஆடி வருவா. ஆடி அக்காலும் அம்மா அம்மா தங்கையுமா தங்கையுமா இவ 5 2 அம்மா அம்மா 7 கன்னி தங்கையுமா தாயதாயி. அவ ஒத்து நல்ல கன்னியம்மா ஒரு முகம்மா ஒரு முகம்மா அடி உத்தமிய கன்னியம்மா வாராளோடி ஒரு முகம்மா கன்னிகளா. இந்த கன்னிமார்கள் வராங்கன்னு சொன்னா எப்படி வருவாங்க?
எப்படி?
அந்த கன்னி வந்தாலே தெரிஞ்சிடும். எப்படி வருவா?
எப்படி?
அவ கும்மி கொட்டி கன்னியம்மா ஆடிடுவா ஆடிடுவா கூட்டத்திலே கன்னியம்மா வந்துடுவா.
கும்மி கொட்டி அம்மம்மா ஆடிடுவா.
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 உமையவாளியே
கூட்டத்திலே
அவ கும்மி கொட்டி ஆடிடுவா, கூட்டத்திலே வந்துடுவா.
கும்மி கொட்டி ஆடிடுவா, கும்மி கொட்டி ஆடிடுவா, கூட்டத்திலே ஆடிடுவா.
கும்மி கொட்டி விளையாடி அந்த 7 பேரும் ஒத்துமையா என்ன பண்ணுவாங்க? அவ அடி போட்டு ஆடிடுவா, ஆனந்தமா வந்துடுவா.
அடிபோட்டி ஆடிடுவா, அடிபோட்டி ஆடிடுவா, ஆனந்தமாய் ஆடிடுவா.
அடித்து வரும் பம்பையில துடித்து விளையாடிடுவா.
அடித்து வரும் மும்பையிலே துடித்து ஆடிடுவா.
அப்படிமா அடுத்து வரும் பம்பையில துடித்து விளையாடிடுவா.
அடித்து வரும் மும்பையிலே துடித்து விளையாடிடுவா.
அடுத்து வரும் பம்பை ஓசையிலே துடித்து விளையாடி இந்த மக்களுக்கு மேல பிடிக்குமா? மக்களுக்கு கொடுக்க இந்த மீனாட்சி பேட்டையிலே அம்மா எங்க இருப்பாங்க? அவன் அந்த வன தோட்டத்திலே அவன் நாயகியா வந்தவனா அந்த பூங்கா வன தோட்டத்திலே கன்னி அம்மா இவன் பூத்து குலுங்குவானா. அடி நந்தவன அம்மம்மா தோட்டம் விட்டு தோட்டம் விட்டு என் நாயகிய கன்னியம்மா ஆடுவாளாம். தாயே உமையவாளியே அவ பூங்காவன அம்மா தோட்டம் விட்டு தோட்டம் விட்டு அவ புறப்பட்டு அம்மா வராளோடி. தோட்டம் விட்டு தாயதாயே அந்த நந்தவன தோட்டம் விட்டு அந்த அம்மா வருகிறாரண்டா. எப்படி வராங்க? இவ ஆறாடு கண்ணியா நீராடி வராளாம். ஆறாடு கண்ணியா நீராடி வராளாம். ஓடியா ஆறாடு கொண்டு விளையாட வராளாம். அக்கால தங்கையும் ஆடிய வராளாம். ஏழு கண்ணிகளும் எழுந்தாடி வராளாம். மீனாட்சி பெட்டையில் விளையாடி வராளாம். பாஞ்சாலி உண்டல் எல்லாம் அடிய வராளாம். அந்த அம்மா வருகிறாரண்டா. இந்த முத்தாள் எப்படி அம்மா காவலோ அந்த மாதிரி அவங்களுக்கு 3 பேர் காவல். யாரு? அவ சாட்டைக்கார சாட்டைக்கார அண்ணார் உடல அண்ணார் உடல அடி சங்கரியா கன்னியம்மா ஆடி விடுவா. அண்ணார் உடல உமையவாளியே
சகரியா சகரியா ஆடிடுவா.
அவ அக்கினி வீரனோடு ஆவேசமா வந்துடுவா.
அக்கீனி வீரனோடு, அக்கீனி வீரனோடு ஆவேசமாய் ஆடிடுவா.
இவ சாட்டைக்காரன் சொல்லி அடி வராராம்.
ஓடி வரலாம்,
புடிப்பா புடிப்பா.
ஆடிய வரலாம்.
அக்கினி வீரன் ஆடிய வராராம்.
அக்கினி வீரனோ ஆடிய வரலாம்.
ஐயா கரகக்காரன் காவலி
கரக கரக காவலி வரலாம்.
கரகக்காரன் காவலி வந்தாராம்.
கரக கரக காவலி வந்தலாம்.
ஆடிட உங்கள் ஓடிய வராராம்.
ஆடிட உங்களை ஓடிய வரலாம்.
அன்னை பஞ்சாலியும் கட்சிக்கு வராராம்.
அன்னை பங்காளியும் காட்டுக்கு போறாளா. ஆடி வருகிறா, அவன் ஆடி வருகிறா.
ஆடி வருகிறார், ஆடி வருகிறார்.
அவன் ஆவேச உருவெடுத்து ஓடி வருகிறா.
ஆவேச உருவெடுத்து ஓடி வருகிறார்.
ஆத்தாள பாஞ்சாலி காட்சி தருகிறா.